வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
திருமணம் ஆகும் முன்பு இருக்கும் முன்பதிவுகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆகிய பிறகு உடல் சேர்க்கையினால் ஒருவருடைய பதிவும் மற்றொருவருக்கு பதிவு ஏற்படுமா? இதனால் பாதிப்பு உண்டா?
கட்டாயம் ஏற்படும். ஆனா அப்படி அனாவசியமாக ஆக்சிடென்டா வந்து ஆணுக்கு பெண்ணு அந்த பதிவு பெறறதுக்குன்னு வராது. ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற பதிவை திருத்துறதுக்கு தான் வந்து சேருது ரெண்டும். அதனால அது புதுசா இல்ல, ஏற்கனவே அந்த பதிவு இருந்துதான் இவன் ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துறது பொருத்தமான இடமாக. அதனால அந்த சந்தேகமே வேண்டாம்.
சுவாமிஜி அவர்களே, ஆணுக்கு ஆணாட்சியும் பெண்ணுக்கு பெண்ணாட்சியும் உள்ளபோது கரு உண்டானால் அது ஆணாக இருக்கும் என்றீர்கள். இருவருக்குமே ஆணாட்சி இருக்கும்போது கரு உண்டானால் விளைவு என்னவாக இருக்கும்?
அதாவது ஒன்றோட ஒன்று போட்டியிட்டு ஒன்று ஒன்று கொண்டுட்டு ரெண்டும் செத்துடும்.
அதே போன்று இருவருக்கும்
ஆமா, அதாவது இந்த 3 நாள் வரையில அந்த கிருமிகள் ரெண்டுமே, அதாவது இது சுயண்டா அதே சுழற்சியில இருந்து ஒன்றுபட்டுட்டுதுன்னா அப்சார்ப் பண்ணிக்குது. அப்படி இல்லை இது வேறு அது வேறு சுயண்டதுன்னா என்னாச்சு, அது ரெண்டும் போராட்டம் தான் பண்ணி ஒன்று ஒன்று கொண்டு ரெண்டும் செத்து விடும், ரெண்டு அணுக்களும் செத்து விடும், கருத்தரிக்கிறது இல்லை.
ஆணாட்சியை பெண்ணாட்சியாகவும் பெண்ணாட்சியை ஆணாட்சியாகவும் மாற்ற முடியுமா? பயிற்சி ஏதாவது உண்டா?
உண்டு. அதான் நான் வந்து முதல்லயே சொல்லியிருக்கேன். ஆனா கர்ப்பம் தரிச்ச பிறகு பயிற்சி பண்ணி வராது. முன்னாடியே ஆண் மாத்திரம் பயிற்சி செய்துட்டு வந்தா எதை காலை எப்படி போட்டு உட்கார்ந்து அந்த பயிற்சி செய்தா பெண் வேணுமோ ஆண் வேணுமோ அதை போல பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி சேலம் சபையில நான் விளக்கியிருக்கேன் 3 வருஷத்துக்கு முன்னாடி. அதே போல 2 ஒருத்தர் பயிற்சி செய்து நான் எனக்கு குழந்தை பிறந்திருக்குதுங்க, ஆண் குழந்தை ஆண் குழந்தை வேணும்னு கேட்டவங்களுக்கு தான் கிடைச்சது. யாரும் பெண் குழந்தை வேணும்னு முன்னும் வரவே இல்லை. அதனால அந்த பயிற்சி யாரும்